வெங்காயம் வெச்சு பண்ணிக்கூத்து வெங்காயம் போடுவாங்க

எப்ப ஆறு வருது எப்பமா பேய் வர நேத்து வருங்க கவலைப்படாத நாடகம் நடக்குமே நிட்டி வச்சிருக்கேன்டா கட்டி கட்டி இந்த பழைய மெடிக்கால 6 மணி கிளாவுட் உட்டறேன்டா மணி பல்லா சாட் வந்து உடனே சந்தோஷமா வாங்கி

பூவால கரக செய்திக்குள்ள அழகா வீடியோ கொண்டு வராங்களா சந்தோஷமா தாய் கொண்டு வந்து

பக்கம் வெச்சிருக்க மூஞ்சில பலார் பலார் அடிக்குது எவ்வளவு தங்கிச்சு வீடு வாங்கிடுவார் தெரியுமா அந்த வயிறு குக்குற எங்கடா போவா கொம்பு வெச்சிருக்கே நேரா லைன் வந்து கைக்கு பாத்துறா அதுக்கு சாகடி கேடி வா வந்தீங்களா இதுக்கு ஊருக்கு கால் மணி நேரம் இருக்கல சண்டை வேற போறீங்க பாச்சி பிடிச்சு நேரா நிக்கணுமா ஒரு நாள் அடி தள்ளி போய் நின்னா என்னடா ஒட்ட குஷ்டோதி சாமி அங்க ஏத்திட்டடா நான் தெரியே நின்னு கரகறடா

வெறும் பார்த்து விட்டு பேப்பர் எல்லாம் போகுது என்ட புண்ணியம் கிடையாதுடா ஆஹ் நானும் கார் எல்லாம் கட்டி கிடக்குறாங்களே அவங்க கால கட்டி பிடிச்சா ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தா நான் சொல்ல ஆத்தா சொல்றா நான் சொல்லடா ஆத்தா சொல்றாடா

எப்படி கும்பிரீகா எப்படிமா ஆ தலக்கு நான் 플레이ர்க்கி சக்குதுகா 플레이ந்து சட குடுதுகா கை மா இல்லையா உங்கள கட்டி காபாதே 50 புடி மாட்டுக்கோ மாட்டுக்கோ காயிலுக்கோ எந்த வித நோயி நோய இல்ல انا எதுனா எனக்கு ஒரு சத்தியம் சத்தியம் எனக்கு ஒரு சத்தியம் வேணும் சாப்பட்டு <laughs> குறையா <laughs> <laughs> <laughs>

ரமேஷ் பப்புலு ஆஹ் பப்பு ரமேஷன் அவனை ஜாத்தியால அடிக்க பார்த்தேன் ஏராவுது ஆத்தா பொறுக்க மாட்டா எங்க நாடகப்படத்துல திருந்தூர் ரமேஷ் ஆஹ் எங்க ராஜா பள்ளத்துக்கு வந்துருக்கிறாரே ஆமா அவரு இந்த ஆண்டு முடிவ மட்டும் இல்லாம இருபத்தி மூணு ஆரம்பமாரி இருபத்தி மூணு முடியும் வரை புரட்டாசி முடியுற வரலாம் முடியும் வரை நான் சாத்தியாள ரமேஷ் அனுப்பதில்லை ஆஹ் சத்தியம் சத்தியம் சத்யம் நடுப்பில் இருக்கில்ல நடுப்பில் கேட்டதா போட்ட மாதிரி ஓ அப்படி அம்மா சந்தோஷமா வந்தது தாய்யே எனக்கு சந்தோஷம் டா யாராவதுடா மலையா மழையார் <laughs> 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 <laughs>

வா சிற வாதட்டு கட்டக்கூடாது யாரோ என்ன தப்பு வந்துக்கிறீங்கடா அதில் கண்டுபிடிச்சா

ஒன்ன சாத்தியார் அடிக்க கூடாது நீ என்கிட்ட சத்தியவணை வாசிக்கலாம் ஆத்தாளுக்கு கருண அதனால சத்தியம் பாப்பா கன்னேட சொல்லுடா நீ பாத்தா ஆவே ஆவே என்ன ஆகுதுனே தெரிய பா திடீர் போடுமா போடு என்ன நான் தெரியல டிடிடிடி நீ இன்னும் வந்து எண்டா வந்து